நீங்க ரொம்ப நல்ல எண்ணத்தோட ஒன்ன சொல்ல போய் அது முற்றிலும் தப்பா புரிஞ்சிக்கப்பட்டு ஒரு பெரிய பிரச்சனையில முடிஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா? நம்ம எல்லாருக்குமே எப்போவாவது இது நடந்திருக்கும். சரியா பேசுறதுங்கிறது ஒரு கலை. இன்னைக்கு அந்த கலையை நாம எப்படி கத்துக்கலாம் தான் பார்க்க போறோம். ஏன் அப்படி நடக்குது? நாம நல்ல எண்ணத்தோட பேசுற வார்த்தைகள் கூட ஏன் சில சமயம் தவறா எடுத்துக்கப்படுது? இதுக்கு காரணம் நாம என்ன பேசுறோம்ன்றதை விட அதை கேட்கிறவங்களோட மனநிலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒருத்தரோட மனசு ஒரு கண்ணாடி மாதிரி தாங்க. அதுல அவங்களோட அப்போதைய சந்தோஷம், கவலை, கோவம்னு எல்லாமே பிரதிபலிக்கும். நாம பேசுற வார்த்தைகள் அந்த கண்ணாடியில தான் போய் விழுகுது. அதனால அவங்க மனநிலைய புரிஞ்சிக்காம பேசுறது ஒரு உடைந்த கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்க முயற்சி பண்ற மாதிரி தான். ஒண்ணுமே சரியா தெரியாது. இதுக்கு ஒரு பழைய சமஸ்கிருத ஸ்லோகம் ரொம்ப அழகா பதில் சொல்லுது. அதாவது, ஒரு மனுஷன் புத்திசாலியா இருந்தாலும் சரி, முட்டாளா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நாளும் அவனோட மனசுல ஆயிரம் சந்தோஷங்களும் நூறு பயங்களும் வந்து போகுமா. அப்போ நம்ம பேச போற ஆள் அந்த நேரத்துல என்ன மனநிலையில இருக்கிறாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது இல்லையா? இதை நாம ஒரு பேர் வச்சு சொல்லலாம், மன ஹேங் ஓவர்னு. நேத்து நடந்த ஒரு சண்டையோட கோவம், இல்ல காலையில நடந்த ஒரு சோகமான சம்பவம், அதை நம்ம காதுகளை மூடிடலாம். இதனால தான் நம்ம அன்பா சொல்ற வார்த்தைகள் கூட அவங்களுக்கு கோவமா கேக்குது. காரணம் நம்ம வார்த்தைகள் இல்ல, அவங்க மனசுல இருக்கிற அந்த ஹேங் ஓவர் தான். சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒருவேளை நாம கேட்கறவங்களோட சூழலை புரிஞ்சுக்காம பேசிட்டா என்ன ஆகும்? அதோட விளைவுகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு சில நிஜமான கதைகள் மூலமா பார்க்கலாம். இந்த ரெண்டு கதைகளும் கேட்கவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா? ஒருத்தர் தன் தாயை இழந்த துக்கத்துல இருக்கும்போது அவரை கண்டிக்கிறாங்க. இன்னொருத்தர் உடம்பு சரியில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவரை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு ஏன் வரலன்னு கேட்டிருந்தா இந்த வலியையும் மனக்கசப்பையும் தவிர்த்திருக்கலாமே. இப்ப நாம பார்க்க போற கதை இன்னும் ஒரு படி மேல. ஒரு சின்ன வார்த்தை, ஒரு சின்ன அவசரம் எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு நமக்கு புரிய வைக்கும். இடம் ஒரு தொழிற்சாலை. ஒரு ஊழியர் வேலை நீக்கம் செய்யப்பட்டதால தொழிற்சங்கத்துக்கும் நிர்வாகத்துக்கும் மத்திய ஒரு தீவிரமான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. பாருங்க, இங்க தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அந்த ஜெனரல் மேனேஜர் அவர் மேல இருக்கிற புகார் சரிதான் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனேயே யூனியன் லீடர் கோபத்துல பொங்கிட்டாரு. ஆனா அந்த மேனேஜர் அடுத்து என்ன சொல்ல வந்தார் தெரியுமா? இருந்தாலும் அவரை திரும்ப வேலைக்கு எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோன்னு தான் சொல்ல வந்தாரு. அடடா, ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்டிருந்தா விஷயம் சுமூகமா முடிஞ்சிருக்குமே. பாத்தீங்களா, ஒரு சின்ன அவசரமும் பொறுமை இன்மையும் நல்லபடியா முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை எப்படி தலைகீழா மாத்திருச்சுன்னு. இது நமக்கு ஒரு பெரிய பாடம். சரி, பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கு தீர்வு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அந்த தீர்வு என்னன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தீர்வு இதுதான், காலத்திற்கேற்ப பேச்சு. சிம்பிளா சொல்லணும்னா நேரம், காலம், சூழல் பார்த்து பேசுறது. ஒரு டாக்டர் எப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு மருந்து கொடுக்கறாரோ அதே மாதிரி தான் நாமளும் பேசுறதுக்கு முன்னாடி கேட்கறவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் கவனிக்கணும். இதுதான் வெற்றிகரமான உரையாடலுக்கான திறவுகோல்.
இந்த தவறுகளை நம்ம அடிக்கடி செய்றோம் இல்லையா? நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் மத்தவங்க மேல கொட்டி தீர்க்கிறது, அவங்க நம்ம பேச்ச கேட்கவே இல்லைன்னு தெரிஞ்சும் பேசிட்டே இருக்கிறது, கடைசில நீ தான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு அவங்க மேலேயே பழிய போடுறது. இந்த பழக்கங்களை விட்டாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிடும். சரி, என்ன பேசணும், எப்போ பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் எப்போ பேச்ச நிறுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது. இது எவ்வளவு முக்கியம்னு ஒரு சூப்பரான கதை மூலியமா பார்க்கலாம் வாங்க. கமல்ஜின்னு ஒருத்தர் ரொம்ப திறமையா வாதம் பண்ணி விமல்ஜிய ஒரு விஷயத்துக்கு சம்மதிக்க வச்சிட்டார். வாவ், சூப்பர் வெற்றி. ஆனா அந்த சந்தோஷத்துல அவர் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டார். ஜெயிச்சிட்டோம்ல, அதோட பேச்சை நிறுத்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணாரு? நீங்க இதை எப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்கன்னு கேட்காத அட்வைஸ்லாம் அள்ளி வீச ஆரம்பிச்சிட்டார். இந்த உவமை ரொம்ப சரியா இருக்கு பாருங்க. கஷ்டப்பட்டு வெண்ணெய் கடைஞ்சு அது திரண்டு வர்ற நேரத்துல நாமளே அந்த பானையை உடைச்சா எப்படி இருக்கும்? கமல்ஜி பண்ணதாதான். ஜெயிக்க வேண்டிய இடத்துல தேவையில்லாம பேசி தோத்துட்டார். ஒரு நல்ல விஷயம் கூட அதை நாம சரியா சொல்லாததால கெட்டு போகும். இந்த ஆங்கில பழமொழி இந்த முழு விஷயத்தோட சாராம்சம். நம்ம நோக்கம் எவ்வளவு நல்லதா இருந்தாலும் நம்ம பேச்சு அதை சிதைச்சிடக்கூடாது. சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்த விஷயங்கள்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும்? வாங்க, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம்.
இந்த நாலு விஷயங்களையும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ஒன்னு, என்ன பேசுறோங்கிறத விட எப்போ பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு, பேசுறதுக்கு முன்னாடி அவங்க மனசுல என்ன ஹேங் ஓவர் இருக்குன்னு கவனிங்க. மூணு, நல்லா பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நல்லா கேட்கணும். நாலாவது, ஒருவேளை இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம், எப்ப பேச்ச நிறுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய கலை.
இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விதான். உங்களுடைய அடுத்த உரையாடல்ல நீங்க நேரா பேச ஆரம்பிக்க போறீங்களா, இல்ல ஒரு நிமிஷம் நிறுத்தி கவனிக்க போறீங்களா? இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையிலையும் உங்க உறவுகளையும் வெற்றிகளையும் மாற்றி அமைக்கலாம். யோசிச்சு பாருங்க.